என்ன செய்தார் ஒருத்தர் அவர்னால நன்மை செய்த வள்ளுவரின் வாக்குக்கேற்ப இதே நாட்டில் தாசி குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து இந்நாட்டு படைதளபதிய மனைவியாக அபிநயா என்ற பெயரோடு சிறப்போடு வாழ்ந்து வருகின்றேன். ஆனது நம்ம சென்று என்னுடைய காதலனை சந்திப்பது வழக்கம். மாமா, அங்கிள்,
அபிநயா,
என்னங்க
அபிநயா, நீண்ட நாளைக்கு பிறகு உன்னை நான் பார்க்கின்றேன்.
அத்தா? ஆமாங்க.
ஆனாலும் உன் முகத்தை பார்க்க எனக்கு என்னமே சொல்ல தெரியவில்லை.
அப்படியா?
ஆனால் பார்த்தது எனக்கு தெரியுமா?
என்ன ஆச்சு அத்தான்?
அபிநயா, அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என்னைக்கு சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இருக்குதடி.
மாமா
அடி என்னடி
ராக்கே
சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இருக்குதடி. 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. அடி கண்ணாலி பட்டியிலே கண்டாங்கி எடுத்து என் கையாலே கட்டி விடவா? என் கண்ணுக்கு என் பல்லு என் ராசாகி கல்யாண
அடி நடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சில் குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பும் மச்சானை இழுக்குதடி.
தெய்வான சக்கரத்தி வள்ளி கூரத்தி கதையில்
தெய்வான சக்கலத்தை வள்ளி குரத்தி நம் கதையில இருக்குதடி.
தெய்வான சக்கரத்தி வள்ளி கூரத்தி நம்ம கதையிலே இருக்குதடி. மதுரையில் வெள்ளையம்மா அது தினம் தினம் நடக்குதடி. அடி தப்பாமல் நான் உன்னை சிறையெடுப்பேன் என்று ஒன்றாக இருக்கிறேன். ராசாஜி கல்யாண வைபோகம்.
அடி நடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சில் குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பும் மச்சானை இழுக்குதடி.
அபிநயா, உன்னை பார்க்க வேண்டும் ஆசை ஓடி ஓடி வந்திருக்கின்றேன்.
அத்தா. ஆமா, என்னை பார்க்க வேண்டும் என்ற ஆசை மனதில் இருந்தாலும் முகம் ஒரு வாட்டமாக இருக்கு.
என்ன உண்மைதான்
என்ன காரணம் அத்தான்?
அபிநயா?
மாமா, எதற்காக சொல்லுங்கள் அத்தான்.
நான் எதற்காக வந்திருக்கின்றேன் தெரியுமா? என் முகத்தை பார்த்தால் என்ன சொல்லுகிறேன் உனக்கு?
ஏங்க இப்படி முக வாட்டத்தோட வந்திருக்கிறீங்க?
அபிநயா, என்னுடைய நாட்டில் எனக்கு ஒரு பெருத்த அவமானம் நடந்து விட்டது.
மாமா, என்ன அவமானம்? யாரினால், எப்பொழுது, எங்கே அத்தான்?
சொல்லட்டுமா அபிநயா?
மாமா,
அயல்நாடு சென்று பட்ட படிப்பை முடித்துவிட்டு தாயகம் திரும்ப என் நாட்டு இளவரசன் ஜீவா சரி படுத்தவனாயிட்டே பண்பவனாயிட்டே நினைத்து அவனுக்கு மாலை சூடும் நேரத்தில்
ஜீவா நினைத்து மாலை சுடுகின்ற வேளையிலே என்ன விட்டு உரைத்தான்?
என்னை பார்த்தவன் என்ன சொன்னான் தெரியுமா? செருப்புக்கு சமம் என்றும் இருஜாதிக்கு பிரதமர் இழிவாக பேசிவிட்டான் அந்த ஜீவா.
அவனை சும்மாவா விட்டீங்க அத்தான்?
என்ன செய்வது? இப்படியே இந்த நாட்டை நான் ஆள வேண்டும் நீண்ட நாள் ஆசை.
அப்படியா?
இருந்தாலும் அவன் சொன்னது ஒரு வார்த்தை உன்னுடைய ஞாபகம் வந்து விட்டது. எப்படியாவது இந்த மணிபுரி நாட்டை நாம் இருவரும் தான் ஆள வேண்டும். என்னை பழித்துத்தானே அந்த ஜீவா அவர் குடும்பத்தை வேரோடு அழிக்க வேண்டும்.
அத்தான், உங்களை ஒரு வார்த்தை சொல்லிவிட்டான் என்றால் அவனுடைய குடும்பத்தை கருவறுக்க வேண்டும் என்பதற்காக காத்துக் கொண்டிருக்கின்றேன்.
உண்மைதான்.
உங்களுடைய மனைவி நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன். என்ன வேலையை பற்றும் சொல்லுங்க, சட்டுன்னு முடிச்சிட்டு வரேன். யார் குடும்பத்தை தாலியா இருக்கணும் சொல்லு. நாங்கறேன்.
சொன்னதை டப்புனு பிடிச்சிக்கிச்சு.
ஆமா, பின்னண்ணா.
என் மனைவி என்றால் சும்மாவா?
ஆமா, நீ ஒரு தாலி அத்த பையன் தெரியாதா?
அப்படியா?
ஆமா, நான் ஒரு குடும்பத்துக்கு எத்தவோ.
அப்படியா? என்னுடைய பெருமை பற்றி இங்க சொல்லாதே.
யார வெடிகால 5 மணிக்கு தான் நம்ம பெருமையா வெளியே தெரியும்.
அப்படியா?
ஆமாங்க அத்தான்.
அப்படியா?
மாமா,
இருந்தாலும் இந்த நாட்டுக்கு நீதான் மகாராணி, நான் தான் மகாராஜா என்ற எண்ணம் கொண்டாய்.
ஐயோ சொல்வதற்கே அப்படி கேட்பதற்கே இனிமையா இருக்கே. இது கண்டி நடந்துருச்சுன்னா இன்னொரு முள்வாடியே நான் வாங்கி போட்டுருவேன்.
அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உண்மை உண்மை உண்மை.
அத்தான்,
இருந்தாலும் நான் சொல்வது போல் நீ கேட்க வேண்டும்.
என்ன சொல்றீங்களோ செய்யுங்க. எனக்கு குடும்பம் அப்படி வீட்டுக்காரோட பேர் தான் அத்தான்.
கணவன் சொல்லே மந்திரி என்று சொல்வார்கள் அல்லவா?
ஆமாங்க அத்தான், நீங்க என்ன செய்ய வேண்டுமா சொல்லுங்க, பட்டு செய்யறேன் அத்தான்.
அது உன் வாழ்க்கையில பலிச்சது. என்ன அப்படியா? அந்த ஜீவாவை நான் அழைத்து வருகிறேன்.
அப்படியா?
அவனை என்ன செய்வது தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
மதுவுக்கு மங்கைக்கு அடிமைப்படுத்த வேண்டும்.
அப்படியா?
எப்பொழுது பார்த்தாலும் அபிநயா இல்லை என்றால் அவன் பின்னாடி நாய்க்குட்டி மாதிரி ஓடணும்.
அதானுங்க, இது சிம்பிளான விஷயம்.
என்ன
நான் எத்தனை பசங்களை ஆற்காடு மகாலட்சுமி காலேஜில் ஆளைய விட்டுக்கிறேன்.
அப்படி ஓடி வரும் சமயத்தில் இந்த நாடு நகரம் அத்தனையும் நம்முடைய பெயருக்கு எழுதி வாங்க வேண்டும்.
சமயத்திலே அதற்கான தக்க சமயம் ஒருவரை காத்திருந்து எழுதி வாங்குகின்றேன். ஆனால் ஒன்று, இந்நாட்டு இளவரசனை பக்குவமாக நம்முடைய இடத்திற்கு அழைத்து வருவது நீங்கள் தான்.
என்ன? அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். நான் சொன்னது ஞாபகம் இருக்கிறதா?
ஞாபகம் இருக்கின்றதா தான்?
இப்போது செல்கிறேன், அந்த ஜீவா வளர்த்து வருகிறேன்.
உங்களுக்காகவே இதே இடத்திலே காத்துக் கொண்டிருப்பேன்.
வரட்டுமா?
அந்த ஜீவாவோட வாங்கத்தான்.
சொன்னது வருகின்றேன்.
ஞாபகம் இருக்கின்றது. அப்படியா?
ஜீவா, ஏ எப்படி அவளுங்க அங்க கும்பல் குடின்னு பேசுங்கிறவளுங்க. ஏ கைவாத இட்லி குண்டா முடிஞ்சுங்களே. அங்கன்னா உங்களுக்கு பேச்சா தனியா ஜாக் மீட்டிங் போட்டுங்கிறீங்க பொழுது. ஏய், இந்த பக்கம் கூத்து பார்க்கறதுக்கு வந்தீங்கன்னா நுணுங்கிறாளுங்க போறாங்க. எப்பொழுது என்னுடைய கணவனை பார்த்து இழிவாக பேசிவிட்டானோ என்னை நாட்டில் வரசன் ஜீவா. டேய் ஜீவா, உங்களுடைய குடும்பத்தை கருவறுக்க வேண்டும் என்பதற்காக காத்துக் கொண்டிருக்கின்றேன் இந்த அபிநயா. டேய், எப்படி இருந்தாலும் இங்க வந்து தானே ஆகணும். வரும்பொழுது உன்னை பாத்துக்கிறேன்டா. வாடா டேய் ஜீவா.
இருந்தாலும் நாட்டு நலனை அறிய தளபதியாரை உடனே வர சொல்லியிருந்தேன். இதுவரையில் காணவில்லை. எங்குதான் சென்றிருக்கிறார் என்று தெரியவில்லை. தளபதியாரே,
இளவரசே, நீங்கள் ஒன்றும் தெரியாதவர்கள், விரைந்து வந்து விட்டீர்கள்.
தளபதியாரே,
நான் அப்படியா ஆங்காங்கே சென்று மக்களை பார்த்தவர்களுக்கு என்ன குறை கேட்டு அத்தனை தீர்த்து விட்டு வருவதற்கு சிறிது காலதாமதம், அவ்வளவுதான்.
அவ்வளவுதானே தளபதியாரே.
என்ன
ஒவ்வொரு வீதியாக சென்று நாட்டு மக்களுக்கு என்னென்ன குறை இருக்கிறதோ அதையெல்லாம் தீர்த்துவிட்டு வர வேண்டியது நம்முடைய கடமை.
உண்மைதான்.
சந்தோஷமாக இந்த நந்தவனத்தின் நகர்வனத்தின் அழகை ரசித்துக் கொண்டே போகலாமா?
அப்படியா? அப்படியே ஆகட்டும்.
எப்படி தெரியுமா? செந்தூர பூவே செந்தூர பூவே இங்கு தேன் கிண்டவா, என் பாங்கி காற்றே நீ தேன் கொண்டு வாவா, இரு மலையின் மீது பாயும் நதி போலவே எந்த நிலையின் மீது உள்ளம் அலைமோதும்
செந்தூர பூவே இங்கு தேன் கொண்டு வாவா, தென் பாங்கு காற்றே நீ தேன் கொண்டு வாவா.
ஜீவா ஜீவா செல்கிறான் நகர்வல்லம். என்னை இழிவாக பேசிய அந்த ஜீவாவை எந்த இடத்தில் சென்று எப்படி செய்ய வேண்டுமோ அவனை கச்சிதமாக செய்கிறேன். நான் யார்? தேளுக்கு கொடுக்கில் விஷம், பாம்புக்கு பல்லில் விஷம், இந்த ராஜ நாகத்துக்கு உடம்பெல்லாம் விஷம் என்பதை காட்டத்தான் போகிறேன். இப்ப ஜீவா!
ஓ ஓ ஓ.
கண்மணி போலே கண்களில் ஆடும் மல்லிகை தோட்டம் கண்டு அழகான வெண்மைக்கிங்கு கலங்கங்கள் இல்லை. இதுதானே எந்த வாழ்வு நான் தேடும் எல்லை.
செந்தூர பூவே இங்கு தேன் கொண்டு வாவா, தென்பாங்கு காற்றே நீயும் தேன் கொண்டு வாவா.
ஜீவா, இவன் செல்வதோ கணிகர் வீதி. கணிகர் வீதியில் யாருக்கின்றார்? என்னுடைய மனைவி அபிநயா இருக்கின்றார். விடுவாளா இவனை? இவன் வரவு என்ன இருக்கிறது பார்த்து இவனை பின்தொடர்ந்து பார்க்க வேண்டும். ஏய், கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவனா உன்னையடா விடுவேன். ஜீவா,
கண்களில் ஆடும் தாழம் பூவே என் எழுதுங்கள் நீ. தமிழ் காதல் ஒன்றே போதும் பசி தீருமானே. கண்களில் ஆடும் தாழம் பூவே என் எழுதுங்கள் நீ. தமிழ் காதல் ஒன்றே போதும் பசி தீருமானே. இதுதானே எந்த வாழ்வு நான் தேடும் தேனே. செந்தூர பூவே நீ சிங்கவா, என் பாட்டு காட்டே நீ கொண்டு வா.
அடே ஜீவா, என்ன ஓவா? ஏன்டா ஓன்றான்? இந்த வாரம் இரு, கொஞ்ச நேரம் இரு, அப்படியே பேசினே உள்பாவில தூக்கி விட்டுறேன். ஓ அம்மே ஓ, என்னடா ஏரியாளுக்கு போற ஆயா கூப்பிடுற மாதிரி ஓன்றான். என்னுடைய கணவரை நாட்டு இளவரசனை அடுத்து வருகிறேன் என்று உரைத்து விட்டு சென்றார். இதுவரை காணவில்லை. அவருக்காக காத்துக் கொண்டிருக்கின்றேன். அத்தான் அத்தான், ஆமா, இந்நாட்டு இளவரசனை அடுத்து வருகிறேன்னு போனோம், தனியா வந்துக்கிறீங்களே, என்ன காரணம்?
அபிநயா, அபிநயா, அதை தானே சுடற்கோடு வந்திருக்கின்றேன்.
என்ன ஆச்சு அத்தான்?
அபிநயா, நீ கேட்டது ஜீவா.
மாமா ஜீவா எங்க இருக்கின்றார்?
அவன் எங்க இருக்கான் தெரியுமா? இதோ நம் கணிகர் வீதி நோக்கி வந்து கொண்டே இருக்கின்றான்.
அவனை எப்படி பாத்துக்கணுமோ அந்த மாதிரி பாத்துக்கிறேன் அத்தான்.
இருந்தாலும் நான் சொன்னது விடியற் காலை இந்த மணிபுரி நாடு.
ஞாபகம் இருக்கின்றது. அத்தனையுமே நம்மை வந்து சேரும்.
என் செல்லமே, உன் வருகைக்காக காத்து கொண்டிருப்பேன்.
அத்தான், நீங்கள் காத்து கொண்டே இருங்கள்.
வரட்டுமா?
ஆனா உன்ன மாதிரி ஆம்பளையா கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும் அத்தான்.
அப்படியா?
சொல்லு.
நேக்கா அடுத்தவனு கூட்டி வச்சு வர்றா டாபர் வேலை.
அப்படியா?
அத்தான்.
இந்த நாட்டுக்காக என்ன செய்ய வேண்டும் அத்தனை செய்யலாம்.
ஆமா ஆமா, இந்த நாட்டுக்காக என்ன வேணா செய்யலாம்.
நான் பெருமையாக,
அடுத்தவனு கூட நான் பொண்டாட்டி கூட்டி வைக்கலாம்.
அடி பாவி, நான் பெருமையோடு வாழ வேண்டும் என்றால் இதெல்லாம் ஒரு சகஜமான வேலை.
ஆனா பட் அந்த டீலிங் எனக்கு பிடிச்சிருந்தா.
அப்படியா?
ஆமா, நீங்கள் காத்து கொண்டிருங்கள், இந்த நாட்டோட வருகின்றேன்
இருந்தாலும் 5 மணிக்கு எதிர்பார்த்து கொண்டிருப்பேன்.
நிச்சயமாக.
வரட்டுமா?
ஆமாங்க. டேய் ஜீவா, வருவதற்காக காத்துக் கொண்டிருக்கின்றேன். வாடா.
தளபதியாரே, தளபதியாரே, இருந்தாலும் உடனே வந்து கொன்றவர் இதுவரையில் காணவில்லை. எங்குதான் சென்றார் என்று தெரியவில்லையே. தளபதியாரே, பெண்ணே, ஒரு ஆடவன் வரது உங்களுக்கு தெரியாமல் இப்படி பணம் மரம் மாறி வந்திருக்கிற யார் நீ?
ஏன் ஒரு பெண் வரான்னு தெரியாம மேனஸ் இல்லாம அடிக்கிறீங்களே, யார் நீங்க? Who are you?
என்ன ஒரு அருமையான குரல். ஒருவேளை இந்த ஆண்டவன் தான் உன்னை என்னை இடிக்க செய்திருப்பானோ?
ஆமா, 1 லட்ச ரூபாய் 1.5 லட்ச ரூபாய் தேர்த்து ரூபாய் போட்டு நம்மள ஆண்டவன் இடிச்சுங்கிறான், வேற வேலை இல்லை.
பெண்ணே, என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டி அழகு. இது போன்ற அழகை நான் இதுவரை கண்டதில்லை. இது போன்ற பேரழகை
விடியற் காலை 5 மணி வரை காத்து கொண்டிருக்கும்.
எதற்காக?
மூஞ்சில பவுடர் அடிச்சுட்டு வரும். ஒரு ஒரு மூஞ்சிங்களை பாரு இருக்கும்
ஏய், எப்பவுமே நீ எனக்கு அழகுதாண்டி.
சொல்லுவாங்க.
ஆமா, நீ எங்கிருந்து வருகிறாய்? யார் நீ? தேவலோகத்திலிருந்து இறங்கி வருகிறாயா? ரம்பை ஊர்வசி மேனகை திலோத்தமை என்று சொல்லக்கூடிய அழகிய நாட்டிய மாதர்களிலே
என்னடா 80s காலத்து வரையும் போயிட்ட, ஏன் அங்கெல்லாம் போற? ரொம்ப ஊர்வசி மேனகத்திலோ தமனே தோக்குற காஞ்சிபுரம் பக்கத்துல அம்பில இருந்து வரேன்டா.
ஓ, அம்பியின் அழகியோ நீ? இருந்தாலும் பரவாயில்லை, இவ்வளவு பேரழகை கொண்டிருக்கிறாய். உன் அழகை கண்டேன், அழகிலே மயங்கி சொக்கி தவிக்கின்றேன். உன் பெயர் என்ன?
என் பேராங்க?
ஆமா, சொன்னா நல்லாதான் இருக்கும்.
பேர் சொல்லவா? பேர் சொன்னா விட்டுருவீங்களா?
விட்டுறேன்.
சரி, என்ன கேள்வி கேக்குறீங்களே, நீங்க யாருங்க முதல்ல?
நான் தான் இந்நாட்டு இளவரசன்.
ஐயோ வணக்கங்க. வணக்கம்.
அங்கமே அலர்த்தி நீ கிட்ட வந்தா
நான் பெரியவர்களை பார்த்தவுடன் பணிந்து வைப்பேன். வணக்கம்.
அந்த பணிவுக்கு தான் பயமே வர்றது.
அப்படியா?
ஆமா கண்ணி, இருந்தாலும் என் நான் யார் என்ற விளக்கத்தை உனக்கு சொன்னேன் அல்லவா? நீ யார்? உன்னுடைய பெயர் என்ன?
நானும் இதே நாட்டை சேர்ந்தவள் தான். ஏழ்மை குடியில் பெண்ணாக பிறந்தவள். அடிவள் பெயரோ அபிநயா.
அபிநயா. அடடடடடா, என்ன ஒரு நயமான பெயரை வைத்திருக்கிறார் உன்னுடைய தாய் தந்தை. அபி, உன் கண்களிலே ஏதேனும் அம்பை வைத்திருக்கிறாயா?
ஏன் அப்பா
உன் கண்களிலே இருந்து பாயக்கூடிய அம்பாகப்பட்டது என் இதயத்தை துளைக்கிறது.
தொலைக்கும், நாளைக்கு தொலைக்கும்.
துளைத்தது மட்டும் அல்லாமலே அதில் ரத்த வெள்ளத்தை ஊற்றாக எடுத்து வந்து உன் உள்ளத்தை சேர்க்கிறது என்றால் பாரு.
போது நிறுத்துங்கள். நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியலங்க.
கனி, உன் அழகிலே சுற்றி தவிக்கும் எனக்கு அத்தான் என்று ஆசை வார்த்தை கூறி, காதல் வார்த்தை கூறி கட்டி அடித்து ஒரு சத்தான முத்தத்தை கொடுத்தார்.
போது நிறுத்துங்கள். நீங்களா பணக்கார வர்க்கத்தை சார்ந்தவர்கள். நான் பாவி பெண்ணாக பிறந்தவள், ஏழ்மை குடியில் பெண்ணாக பிறந்து விட்டேன். உங்களுக்கு எனக்கு ஏணி வைத்தாலும் எட்டாது. வந்த வழி பார்த்து செல்லுங்கள், இதுதான் நல்லது. எனக்கு நேரம் அது விடுங்க.
பெண்ணே, காதலுக்கு ஏது ஏற்ற தாழ்வு?
அதான் ஒண்ணு ரெண்டுக்குது.
ஐயோ, எங்கடி இருக்குது ஏற்ற தாழ்வு காதலுக்கு? ஆகையினால் அத்தான் என்று சொல்லி ஒரே ஒரு முத்தம்.
தர முடியாது, முடியாது, முடியாது,
முடியாது, விட்டுருவா?
முடியாது.
முடியாது.
அது என் காதலை பத்தி உனக்கு தெரியாது.
என்ன
தூங்கினுங்கிறவங்களை ஏஞ்சி கேட்டா கூட சொல்லுவாங்க, மார்கழி மாசத்து நாய் காதல் மாதிரி என் காதல்.
என்னது மாட்டிக்கின்னு இருப்பீங்களா?
நீ ஓட நான் ஓட உன் பின்னாடியே ஓடாது இருப்பேன்னு எங்க போனாலும்.
வேண்டாம், வீண் வார்த்தை தேவை கிடையாது. நான் பார்க்கறதுக்கு தான் பொம்பளை.
இல்லைன்னா
கொஞ்ச நேரம் போனா தெரியும்.
ஒரே ஒரு முத்தம் தான்.
கொடுக்க முடியாதுங்க. நான் நல்ல குடும்பத்துல பிறந்த பொண்ணு. பேசிக்கலி எப்படி செட்டு கேள். ஓகே,
நீ நல்ல குடும்பத்தில் பிறந்த, நாங்கள் பலப்பட்ட குடும்பத்திலே பிறந்தோம்.
அது யாருக்கு தெரியும்? உங்க அம்மால போய் கேளு.
கண்ணி, என்ன விலை அழகி, என்ன விலை அழகி, உன்னை விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன், உன் அழகை கண்டு வியந்து போகிறேன். நானே ஒரு மொழி இல்லாமல், ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன். எந்த கடையில் அரிசி வாங்கி கொண்டுற?
நான் ஏது அரிசி வாங்க தூர் சோறு துண்டுறேன்.
ஆளை பார்த்தா இப்படிங்கிற மனாவரி வெயிட்டாக்குறியா?
இருக்கும்.
குடிக்க முடியாது, கை வைக்கிச்சு போகுது.
பிடிக்க முடியாதோ எதுக்குடா பிடிக்கிறீங்க?
என்ன பண்றது, ஆசை யாரு விட்டுச்சியா?
விடும்.
கண்ணி, என்ன விலை அழகி, உன்னை விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன்.
நித்யா நித்யா பயாயிரக்கான்.
என்னப்பா மயிலே மயிலே, என்ன இறங்கு போகணுமா?
என்ன சொல்றீங்க? ஓட வைக்கணும்.
அது காலம் வச்சு உன் மயிர் புடுங்க.
கொஞ்ச நேரம் ஆகுமா?
ஓ, நீங்க தான் மயிரை போடுங்கிறவங்களா?
ஆனா அந்த மாதிரி குடும்பத்தில் நான் பிறக்கல. இவ்வளவு அழகான பெண்ணை ஒரு உழைக்க நான் நினைக்கவில்லை. உன் வாயிலிருந்து ஒரு முத்தத்தை கொடுத்த முத்த பெற்றுடுவான்.
நீங்கள் எத்தனை முறை எடுத்து இல்லை புடி கடாசு போடாத. எத்தனை முறை எடுத்துரைத்தாலும் சரி, கட்டி அடைக்க முடியாது, மொத்தத்தை தர முடியாது.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க தங்கம் செல குஞ்சு. அடி அடி கத்தாலே கண்ணாலே குத்தாதே நீ என்ன.
சொல்லு. போடா.
அடி கத்தாலே கண்ணால குத்தாதே நீ என்ன. இடுப்பால இழுக்காதே. தகட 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 தகட. என்னடியா ஏன் இறங்கி ஓட்டா?
என்ன உன்னா கொண்டா போராட முடியாது. எப்பா
அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க பட்டு குஞ்சு.
பட்டு கொஞ்சம் இல்லை, மொட்டை கொஞ்சம் இல்லை, போடா. ஒரு பொம்பளை பார்த்தோன்னே என்ன இதெல்லாம் சில போக்கு சட்டத்துல உள்ள தூக்கி போடுறோம் ஜாக்கிரதை.
இல்ல உங்ககிட்ட நான் கேட்க கூடாதான் கேட்டேன்.
என்ன
ஒரே ஒரு முத்தம்.
உனக்கு தேவை முத்து தானே?
ஆமா.
வா, எங்க ஆயா ஒத்திக்கிறா பாரு, வா.
என்னத்துக்கம்மா ஓயாக்கு முத்தம் கொடுக்கறதுக்கா?
ஆ
உன் தாத்தங்காரன் ஓயாளுக்கு கொடுத்து கொடுத்து அந்த உதடு அரை கிலோ கீ தொங்கி கொடுக்குது. நான் வந்து எங்க கொடுக்குறதாங்க
தர முடியாது.
தர?
சில செப்பல் பிஞ்சு போகும்.
நான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன், என் காதலு மார்கழி மாசத்து நாய் காதல் மாதிரி. நீ இறங்கி போன வரமாட்டேங்கிறியா? அடி பல பல ஆடும் தக தகவன மின்னும் பல்லாக்கு நீ. இங்க இல்ல, நீ கீழம்பி வரையும் ஓடினா கூட சரி, அது வரையும் ஓடியாரு
ஆமா, மார்கழி நாய்.
விடுறதா இல்லை, விட மாட்டியா?
விடமாட்டேன். பார்த்ததெல்லாம் மார்கழி மாசத்து நாய் காதல.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
அந்த மாதிரி தான். என்ன சொல்ற?
நீங்கள் எத்தனை முறை எடுத்துரைத்தாலும் சரி, உங்களை கட்டி அணைக்க முடியாது, முத்தத்தினை தர முடியாது. வந்து வழிக்கு வந்து
அப்படியெல்லாம் சொல்லாத, ஈரம் பண்ண வீட்டுக்கே பட்டுட்டு கொஞ்ச நேரத்தில் ஒண்ணு.
என்னடா நானா அந்த பரோட்டா பேசுறேன் மாவா நான் என்ன பேசுறது தர முடியாது.
ஒரே ஒரு முத்தம் தான்.
என்னடா ஒரு பொம்பளை கிட்ட பாடுற பாட்டா இது?
யாரா
எத்தனையோ புது புது பாட்டு வந்து அந்த மாதிரிலாம் பாடினாதானே ஒரு பொம்பளை கூட மயங்குவா. என்ன தகுது
சொன்னா பாட போறேன்.
வா, லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்ல வா, நூக்கா வா லைக்கா.
காவாயிலெல்லாம் வர காவாயில போனா முள்ளு குத்தி பாய் காவாய்க்கு வராடி. வேற எங்கன்னா போட்டு இந்த காவாயில தண்ணி போயிட்டு
இல்லைன்னா புளிங்க சைடுக்கு வா.
வேற
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, தலை கொதிப்பு, சுகர் வந்தா சுகர் கொதிப்பு, மைக்க புடி மகனே செருப்பாலடி, மூக்கல குத்தி போடு, இல்ல.
ஏம்பா வெட்டிக்காரப்பா, வெட்டிக்காரப்பா கேக்குதா?
கேக்குது கேக்குது.
பாட்டு சரி, அது கடைசியில் என்னவோ எண்டு மியூசிக் வருது, என்னது மாதிரியா
பாட்டு யோசிக்கலாம். அவுவு அவுவு.
இப்படியா வருது?
ஆமா,
வேற எதுனா இருக்குதா சமாசாரம்?
இல்லடா இருக்குடா, ட்ரெண்டிங்ல வாடா.
எப்படி
தடி டுடி டி டடடா டட்டன்.
எப்படி
தடி டுடி டி டடடா டட்டன். ஓ
இப்படி வருதா?
இல்லடா, இப்போ வாடா.
எப்படி?
சீ சீ சீர நொனி சீ. பணத்துக்காக என் மனசை மறந்து அவ கூட போனியே, தங்கமான மனசை மறந்து அவ கூட போனியே, நான் ஊர்ல இல்லாத நேரம் பார்த்து ஊர் மேல போனியே.
இப்படி வரணுமா?
ஆமா
ஏய், காதலுக்காக எவ்வளோ பாட்டு கண்டுபிடிக்கிறாங்க, நீ பாடுற பாட்டு
ஆமா, அப்படி பார்த்தாதானே இப்ப பொண்ணுங்களா மயங்குவாங்க. என்ன
அது நான்
தெரியுமா கடிப்பா? என்னங்க வா ஏறி அடிப்பா அப்படிதான் கேடுப்பா.
கனி பாதம் போகும் பாதை நானும் போகே
பாட்டு இவ்வளவு நேரம் ஏய், ஏறி வேலை சூப்பரா வந்துக்கிறாங்க பாரு. இவ்வளவு நேரம் கூத்து பேத்துந்தா டேய், ஏன் உட்காந்து கூத்து பாருறியா?
வழி தெரியாதே இதை நம்பித்தானா போகுதடி. புது வெள்ளம் போகும் போது ஆற்று பக்கம் போகாது. என் பாட்டு காதல் பாட்டு பாடி வர என் பகமே தென்பொதிகை சந்தனமே தேடி வரும் என் மனமே சேர்ந்ததுதான் சம்மதமே செண்பகமே. ஏண்டியா ஒரே ஒரு முத்தத்துக்காக ஒரு ஊர் மேலேயே ஓட ஒரு தகுமாடியா?
சரி, கட்டி அழுத்து முத்தத்தை தானே கொடுக்க வேண்டும்.
ஆமா
கொடுக்கின்றேன். இருடா. ஆனால் இரு இருடா இரு, ஒரு பொறுமையா வாடா.
குடுக்குறேன்னு சொல்லிட்டு அப்புறம் தான் ஆற போற கொடுக்க. பொறுமையா
ஆம். ஏய் என்னடி இவன்?
பொறுமையா வருதா?
வாய் நாடி இது தீசு போட்ட பண்ணி வாய் மாதிரி இருக்குது. நில்றா. என்னடா ஏறி வேலைக்கு போற ஆயா கூப்பிடுற மாதிரியா? நில்லு பொறுமையா.
பொறுமையா விட்டா
ரொமான்ஸாவா ரொமான்ஸாவாடா.
முதல்ல சொல்லக்கூடாது. ரொமான்ஸ் நான் சொல்லி நான் வந்துருப்பேன் எப்போ இப்பதான் வழிக்கு வந்துக்கிற ரொமான்ஸ் தானே
இப்பதான் வழிக்கு வந்துருக்குது.
ஆமா,
நான் காட்டுற மாதிரி இப்போ. கனி மாசி மாசம் அல்ல பொன்னி மாமன் மாசி மாசம் அல்ல பொன்னி மாமன்.
டேய், இருடா.
கேளுங்க வரா குடு.
இரு,
எப்படி ரொமான்ஸ் ஆகிறது சொல்லினா கூட எங்கடா வந்து உக்காந்துட்டா?
உங்களுக்கு தேவையான கட்டி.